வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது இன்றைய Newsல நாங்கள் சொல்லியிருந்தோம், 2026ஆம் ஆண்டுக்கு மீண்டும் மருத்துவ காப்புறுதி 4% கூடுகிறது என்பதை. அதாவது கண்டிப்பாக நீங்கள் மருத்துவ காப்புறுதி இங்கே செய்திருக்க வேண்டும். சுவிஸில் உள்ள யாரும் அதாவது சுவிஸுக்கு வந்தவுடன் நீங்கள் மருத்துவ காப்புறுதிக்கு கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும். இல்லாட்டி நீங்கள் மருத்துவ காப்பீடு கட்டாமல் 3 மாதத்துக்கு பிறகு நீங்கள் மருத்துவ காப்புறுதி செய்வதாக இருப்பினும் அந்த வந்த காலத்தில் எந்த நாள் நீங்கள் சுவிஸுக்கு வந்திருந்தீங்களோ அந்த நாளிலிருந்து இந்த மருத்துவ காப்புறுதி உங்களுக்கு வலுட்டாகும். அதாவது நீங்கள் 3 மாதத்துக்கு 6 மாதமாக வந்து நீங்கள் மருத்துவ காப்புறுதி கட்டிலன்னு இருக்க முடியாது என்றால் நீங்கள் எப்போ இந்த சுவிஸுக்கு நான் அந்த என்ட்ரு பண்ணீங்களோ அந்த நாளிலிருந்து உங்களுக்கு மருத்துவ காப்புறுதி இங்கே வந்து கண்டிப்பாக ஒப்ளிகத்தோடு சொல்கிறது. கண்டிப்பாக மக்கள் இதை நீங்கள் கட்டியிருக்க வேணும். என்ன வயிறு வைத்தியங்கள் அதுகள் சம்பந்தமாக பிரச்சனை வரும் பட்சத்தில் அந்த இன்சூரன்ஸ் தான் உங்களுக்கு மருத்துவத்துக்கான செலவு அதில் உங்களுக்கு அவர் செலவு விடுவார்கள். அதாவது சுவிஸ் நாட்டில் வந்து மருத்துவ காப்பீடு என்பது வருடா வருடம் கூடிக்கொண்டே போகின்றது. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முதல் மருத்துவ காப்பீடு என்பது 40-50 ஃப்ராங்கில் இருந்து இன்றைக்கு 500-550 ஃப்ராங்குக்கு மேல் வந்துவிட்டது. அது மருத்துவ காப்புறுதி என்பது ஒவ்வொரு வருடமும் கூடிக்கொண்டே போகிறது. இதன் காரணமாக சில பேர்கள் இந்த மருத்துவ கம்பெனியிலிருந்து மருத்துவ காப்பீடு கூடுகின்றன்னு சொல்லி வேறொரு மருத்துவ காப்பீட்டுக்கு மாற முற்படும் போது நீங்கள் பலதரப்பட்ட பிரச்சனை சந்திக்க வேண்டி வரும். என்ன காரணம் சொன்னால், நீங்கள் ஒரு மருத்துவ காப்பீடுன்றது சில மருத்துவ காப்பீடு இருக்குது, நீங்கள் கூடுதல் தொகையாக இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லா டாக்டர் மாதிரியும் நீங்கள் போகக்கூடிய இருக்கும், உங்கள் எல்லா வைத்தியர்ட்டையும் நீங்கள் போகக்கூடிய இருக்கும். அது கொஞ்சம் கூடுதல் தொகையாக இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்ப வைத்தியத்தில் நீங்கள் போவதாக இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட பேரை கொடுக்கணும். அவர்கிட்ட நீங்கள் போவதாக இருந்தால் கிட்டத்தட்ட கொஞ்சம் காசு குறைய வரும். நீங்கள் என்ன சுகவீனம் வந்தாலும் நீங்கள் அந்த மருத்துவர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் போகலாம். அவர் அந்த உங்களுக்கு உள்ள வருத்தத்தை டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கிறதை கண்டுபிடித்து இன்னொரு வைத்தியரிடம் உங்களை அனுப்பும் பொழுது, அது ஒரு ஊரில் சொல்ல ஸ்பெஷலிஸ்ட் மூக்கு சம்பந்தமாக நரம்பு சம்பந்தமாக அப்படி அதில் அனுப்பும் போது அந்த மருத்துவர் உங்களோட மருத்துவர் தான் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து உங்களை அனுப்ப முடியும். நீங்களா போக முடியாதான் உங்கள் உங்கள் குடும்ப வைத்தியர் அவர் மூலமாக நீங்கள் எதையும் செய்ய முடியும். மற்ற இதில் இன்னொரு பிரச்சனை இருக்கிறது, சூசாட் சேருங்கன்னு சொல்லி VVG. அதாவது இந்த சூசாட் சேருங்க என்று சொன்னால் இது நீங்கள் ஒரு கதைக்கு உங்களுக்கு சில வேளை நீங்கள் உங்களுக்கு ஒரு வருத்தம் சம்பந்தமாக இருப்பின் இந்த நாட்டில் இல்லாத வேறு ஊசிகள் வேறு நாடுகளிலிருந்து நீங்கள் அதை எடுத்து அது நீங்கள் பாவிப்பாக இருந்தால், மற்றும் தச்சலான உங்களுக்கான சில நேரங்களில் நீங்கள் பனி சறுக்கும் போது அங்கே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் வெளியில் வந்து உங்களை கொண்டு செல்வது, மற்றும் இங்கே நாட்டில் இல்லாத சில மருந்துகள் வேறு நாடுகளிலிருந்து உங்களுக்கு அதை பெற்று தரும் பொழுதும், மற்றும் உங்களுக்கான ஃபிட்னஸ், உங்களுக்கான ஹோமியோபதி, அதாவது அப்படி இப்படி கலபதி இதுகள் இருக்குது. இவை அனைத்தும் அந்த சூசாட் செய்யும். அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு மருத்துவ காப்பீடும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சில இடங்களில் காம்ப்ளிமெண்டாக இருக்குது, சில குளோபால் இருக்கும். அப்படியே மருத்துவ சில வேளை ஆம்பளைகளுக்கு 32 ஃப்ராங்க், ஒரு 10 ஃப்ராங்க் பெண்களுக்கு கூட வரும். அதை நீங்கள் செய்து வைத்திருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனென்று சொன்னால் சில சில மருந்துகள் வந்து இந்த உங்களுடைய மருத்துவ காப்புறுதி உங்களுக்கு சில சில பில்லுகள் சில சில ரெக்ரூட்களை வந்து பே பண்ண மாட்டாங்க. ஏனென்றால் உங்களுக்கு அதுக்கான சூசைட் இல்லாத பட்சத்தில் அதை பே பண்ண மாட்டார்கள், மறுப்பார்கள். இப்போ நீங்கள் இப்படியான விஷயங்களை செய்திருப்பேன், நீங்கள் உங்களுக்கான சாதாரண இடங்களில் மருந்தில் வாங்க கொள்ள இப்படியான இதுகளுக்கு அது சூசைட் சேரும் உதவும். மற்றும் நீங்கள் வருஷத்தில் 2 தரம் நீ மருத்துவ காப்பீடு மாற்றலாம். அதாவது வருஷத்தில் 300 ஃப்ராங்க் ஜார ஃப்ராங்க் சொல்கிறது, 300 ஃப்ராங்குக்கு நீங்கள் அந்த ஜார ஃப்ராங்க் சொல்வது வருஷ காசு கட்டுவதாக இருந்தால் மார்ச் கடைசியிலையும் செப்டம்பர் கடைசியிலையும் நீங்கள் மாறலாம். ஆகவே கவனம், நீங்கள் மருத்துவ காப்புறுதியை மாற்றும் போது பல பிரச்சனையை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். சில இடங்களில் என்னோட வந்திருந்தார்கள், நான் அங்கேயும் கட்டுறேன் இந்த மருத்துவ காப்பீடையும் கட்டுறேன்னு சொல்லி சுவிஸில் 2 இடங்களில் நீங்கள் கட்ட தேவையில்லை. அப்படி ஒரு இடத்துல நீங்கள் கட்டுவதாக இருந்தால் அதை காட்டி நான் இந்த இடத்துல கட்டுவேன்னு சொல்லி அதை நீங்கள் நிப்பாட்டலாம். மற்றது சூசைட் சேருங்கன்னு சொல்கிறது, அது நான் முதல்ல சொன்ன போல் சில மருந்துகள் அதில் வாங்குவான அது இன்சூரன்ஸ்னு சொல்வது காப்புறுதி. அதில் வந்து நீங்கள் ஒரு இடத்தில் இருக்கும்போது அங்கே நீங்கள் வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சில வேளையில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த மருத்துவ காப்புறுதிக்கான கட்டணங்களை அது சில மருத்துவ காப்பீடு தான் செய்கின்றன. நீங்கள் மருத்துவ காப்பீடுகளை கட்டாத பட்சத்தில் நீங்கள் 3 மாதம் நீங்கள் தொடர்ந்து கட்டவில்லைன்னு சொன்னால் அது இன்னொரு இடத்துக்கு அவர்கள் அனுப்புவார்கள், கட்ட வைப்பார்கள். அங்கே நீங்கள் அது போகும் பட்சத்தில் 3 மாதத்துக்கு பின்பு உங்களுக்கான சூசர்ஃபிஸிகரிங்கை அவர்கள் அன்னுலீரம் பண்ணிவிடுவார்கள், நிப்பாட்டி விடுவார்கள். ஆகவே மிக கவனம். நீங்கள் சுவிட்சர்லாந்தில் இருப்பவர்கள் நீங்கள் மருத்துவ காப்பீடுகளில் மிக கூடிய தொகைதான், அதை மாதம் மாதமாக கட்டிவிடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கான சில வைத்தியங்கள் உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கும்போது அதை கட்டாமல் விடும் பட்சத்தில் அதற்கான காசு நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மற்றும் அந்த மருத்துவ காப்பீடு குறையுது, இந்த மருத்துவ காப்பீடு குறையுதுன்னு சொல்லி வீணாக பல இடங்களில் போய் உங்கள் மருத்துவ காப்பீடுகளை இழந்து, கூடிய தொகை கட்டி கூடிய பணத்தை இழந்து பல பிரச்சனை இங்கே நடப்பதை நான் கண்டிருக்கிறேன். ஆகவே மருத்துவ காப்பீட்டில் மிக கவனமாக நீங்கள் செயற்படுங்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் கூடுகின்றதான், இது எல்லா மருத்துவ காப்பீடும் தான் கூடுகின்றது, ஒன்று மட்டுமில்லை, சகலதும் சகலமாக கூடுகின்றது. பார்க்கலாம் எந்த மருத்துவ காப்பீடு நல்லது எது கூடாது என்பதை அதில் போட்டிருப்பார்கள். வேணுமா நாங்கள் அடுத்த முறை அதை உங்களுக்கு மேலே போடுகிறோம். ஆகவே மருத்துவ காப்பீடு என்பது சுவிட்சர்லாந்தில் மிக முக்கியம். அதை நீங்கள் உங்கள் வருத்தம் உள்ளவர்கள் உங்களுக்கான சில மருந்துகளை பில்லுகளை கட்டாமல் மருந்துகள் வாங்குவதை இழந்து தவிக்காதீர்கள். ஆகவே மருத்துவ காப்பீட்டை எப்பவும் தொடர்ந்து கட்டுவதற்கு முயற்சி.